வணக்கம் ஜோதிட நண்பர்களே. குரு பகவான் பார்த்தீங்கன்னா மே மாதம் 15ஆம் தேதி 2025ஆம் வருடம் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆக போகிறார். குரு பகவான் பார்த்தீங்கன்னா ஒரு ராசியில சுமாராக 13 மாதங்கள் சஞ்சரிப்பாருன்னு சொல்லலாம். அதே போல குரு பகவான் பார்த்தீங்கன்னா தனுசு ராசி மற்றும் மீன ராசிக்கு அதிபதியாக இருப்பார். குரு பகவான் பார்த்தீங்கன்னா பிரகஸ்பதி மற்றும் வேத குரு எனவும் அழைக்கப்படுகிறார். அதே போல குரு பகவான் பார்த்தீங்கன்னா மங்களமான கிரகம்னு அழைக்கப்படுவார். அதே போல குரு பகவான் பார்த்தீங்கன்னா 5வது, 7வது மற்றும் 9வது பார்வையின் மூலம் 12 ராசிகளுக்கும் நிறைய நல்ல பலன்களை அருளக்கூடிய கிரகமாக இருப்பார். இந்த குரு பெயர்ச்சினால 12 ராசிக்காரர்களுக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்குங்கிறத இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். viruchigam விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா குரு பகவான் 8ஆம் வீட்டுக்கு பெயர்ச்சியாக போகிறார். குரு பார்க்கும் இடம் கோடி நன்மைகள் தரும்னு சொல்லி ஜோதிடத்துல சொல்லுவோம். அப்படி பார்த்தீங்கன்னா குரு பகவான் உங்களுக்கு 2ஆம் வீட்டையும் 4ஆம் வீட்டையும் 12ஆம் வீட்டையும் பார்க்க போகிறார். இதனால விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வாழ்க்கையில நிறைய மாற்றங்களும் முன்னேற்றங்களும் நிச்சயமாகவே அமையக்கூடும். குறிப்பா பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வேலை சார்ந்த விஷயங்கள்ல நிறைய நன்மைகள் கண்டிப்பாகவே நடக்கும் சொல்லலாம். நல்ல பதவி உயர்வுகள் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு. சமூகத்திலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேரும் புகழும் படிப்படியாக உயரக்கூடும் சொல்லலாம். குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருந்துகிட்டு வரும். உங்களை தவறாக புரிந்து கொண்ட நண்பர்கள் கிட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல பேரும் மதிப்பும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே உண்டாகும் சொல்லலாம். பொதுவாகவே குரு பெயர்ச்சிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரங்களுக்கு நண்பர்களின் வட்டம் விரிவடையக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. கடன் வாங்கியவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா வாங்கிய கடனை நேரத்துல திரும்பி செலுத்தக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே விருச்சிக ராசிக்காரங்களுக்கு கிடைச்சிக்கிட்டு வரும் சொல்லலாம். வசதி படைத்தவர்களோட நண்பர்கள் ஆகக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு நிச்சயமாகவே கிடைச்சிக்கிட்டு வரும். வெளியூர் வெளிநாட்டுக்கு சென்று வர வாய்ப்புகள் பார்த்தீங்கன்னா நிறைய விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் ஏற்படக்கூடும் சொல்லலாம். குறிப்பா பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுக்கு போய் படிக்கணும், வெளிநாட்டுக்கு போய் வேலை பார்க்கணும் என்னும் நபர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் நீங்க முயற்சி செய்யும் போது உங்களோட கனவுகள் நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. புதிய சூழல்கள் உங்களுக்கு கண்டிப்பாகவே உருவாக கூடும் சொல்லலாம். அதனால உங்களுக்கு நிறைய நன்மைகள் கண்டிப்பாகவே இருக்கும். குடும்பம் மற்றும் நண்பர்கள் கிட்ட இருந்து உங்களுக்கு மன மகிழ்ச்சி அதிகமாகவே கிடைச்சிக்கிட்டு வரும் சொல்லலாம். சக ஊழியர்கள் கிட்ட இருந்து உங்களுக்கு நன்மைகளும் ஆதரவுகளும் அதிகமாகவே கிடைச்சிக்கிட்டு வரும். சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா புதிய தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே உண்டாகும் சொல்லலாம். நிறைய விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா குறிப்பா அக்டோபர் மாதத்துக்கு பிறகு வருமானம் உயரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். குரு பகவான் அக்டோபர் மாதம் பார்த்தீங்கன்னா 9ஆம் வீட்டுக்கு சஞ்சரிக்கும் போது உங்களுக்கு நிறைய வெற்றி வாய்ப்புகள் கண்டிப்பாகவே கிடைச்சிக்கிட்டு வரும். இந்த காலகட்டம் நீங்க பயன்படுத்தி கொள்ளும் போது உங்க வாழ்க்கையில சிறந்த வாழ்க்கை அமைப்புங்கிறது உங்களுக்கு உருவாகக்கூடும் சொல்லலாம். கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பாராட்டுகளும் பணமும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். சமூகத்துல இருந்து வந்த ஆதரவு உங்களுக்கு கண்டிப்பாகவே அதிகரிக்கக்கூடும்.
இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா குடும்பத்துல ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் பார்த்தீங்கன்னா நிறைய விருச்சிக ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாகவே கிடைக்கும் சொல்லலாம். இதுக்கு முன்னாடி பிரிந்து வாழ்ந்த தம்பதிகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்றாக இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டம் கண்டிப்பாகவே உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டு வரும். கணவன் மனைவிக்குள்ள இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் பார்த்தீங்கன்னா படிப்படியாக கண்டிப்பாகவே குறைந்து மன மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே உண்டாகும். பிரச்சனைகளை நுட்பமாக ஆராய்ந்து நீங்க தீர்வு காண முடியும் சொல்லலாம். பொதுவாகவே இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா வேலை சார்ந்த விஷயங்களை எந்த அளவுக்கு நீங்க பொறுப்புடனும் பொறுமையுடனும் இருக்கிறீங்களோ அதுக்கேற்ற நன்மைகளை நீங்க கண்டிப்பாகவே காண முடியும். புதிய வேலை தேடி கொண்டிருக்கும் நபர்களுக்கு பார்த்தீங்கன்னா புதிய வேலை வாய்ப்புங்கிறது நிச்சயமாகவே அமையக்கூடும் சொல்லலாம். நிறைய பேத்துக்கு புதிய தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்புகளும் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு கிடைச்சிக்கிட்டு வரும். உடல் நலம் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு சிறப்புகள் கண்டிப்பாகவே இருக்கும் சொல்லலாம். குல தெய்வங்களை எந்த அளவுக்கு நீங்க வணங்கிட்டு வரீங்களோ அதுக்கேற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மன அமைதியும் மன மகிழ்ச்சியும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். புதிய விஷயங்களை பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரங்க நிறையவே கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு உங்களுக்கு கிடைக்கக்கூடும். அரசியல் சார்ந்த விஷயங்களை ஈடுபட்டு கொண்டிருக்கும் நபர்களுக்கும் பார்த்தீங்கன்னா மற்றவங்களோட ஆதரவும் உங்களுக்கு பதவி உயர்வுகளும் இந்த காலகட்டம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். உங்களுக்கும் பார்த்தீங்கன்னா புதிய வாய்ப்புகளினால வசதி வாய்ப்புகள் பெருகக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே உண்டாகும் சொல்லலாம். தொழில் செஞ்சு கொண்டிருக்கும் நபர்களுக்கு பார்த்தீங்கன்னா சலுகைகள் அதிகமாகவே கிடைச்சிக்கிட்டு வரும். கலைத்துறையில இருக்கிற நபர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா புதிய வாய்ப்புகள் உங்களை நாடி வரும் சொல்லலாம். புதிய வட்டங்கள் விரிவடையக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே உங்களுக்கு உண்டாகும். மனமகிழ்ச்சியும் பண வரவுகளும் உங்களுக்கும் அதிகமாகவே நிச்சயமாகவே கிடைக்கும். குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே விருச்சிக ராசிக்காரங்களுக்கு உண்டாகும். திருமணம் போன்ற சுபகாரியங்கள் உங்க வீட்டுல நடைபெறும் சொல்லலாம். அதே போல குழந்தை வரனுக்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கும் நபர்களுக்கும் குழந்தை வரன் அமையக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா உங்க மனம் அதிகமாகவே ஈடுபடும் சொல்லலாம். புகழ்மிக்க திருத்தலங்களுக்கு சென்று வர வாய்ப்புகள்லாம் பாத்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரங்களுக்கு உருவாகும் சொல்லலாம். எந்த அளவுக்கு உங்களோட கடுமையான உழைப்புகளை போறீங்களோ அதுக்கேற்ற பலன்களை விருச்சிக ராசிக்காரங்க பாத்தீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு காண முடியும். அதே போல இந்த காலகட்டம் பாத்தீங்கன்னா வேலை சார்ந்த விஷயங்கள், தொழில் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு நன்மைகள் அதிகமாகவே உண்டானாலும் சிறிய சிறிய தடைகளை நீங்க கண்டிப்பாகவே சந்திக்க நேரிடும் சொல்லலாம். பணம் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. பண வரவுகள் எந்த அளவுக்கு உங்களுக்கு வரக்கூடுமோ அதுக்கேற்ற செலவுகளும் கண்டிப்பாகவே இருக்கும். பணம் சேமிப்பு போன்ற விஷயங்களை நீங்க ஈடுபடும் போது உங்களுக்கு அதிக நன்மைகள் கண்டிப்பாகவே உருவாகும் சொல்லலாம். பங்கு சந்தை சார்ந்த விஷயங்களை ஈடுபட்டு கொண்டிருக்கும் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா பண இழப்பீடு போன்ற பிரச்சனைகள் உங்களுக்கு உருவாகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு. நீங்க எந்த அளவுக்கு கவனத்துடன் செயல்படுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நன்மைகள் கண்டிப்பாகவே இருந்துகிட்டு வரும். உடல் நலம் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்லையும் பார்த்தீங்கன்னா நன்மைகள் கண்டிப்பாகவே இருக்கும். சின்ன சின்ன செலவுகள் இருந்தாலும் பெரிய அளவுக்கு பாதிப்புகள் உங்களுக்கு கண்டிப்பாகவே இருக்காதுன்னு சொல்லிடலாம்.
பழைய வழக்குகள் ஏதாச்சும் இருந்திருந்ததுன்னா இந்த காலகட்டம் முடிவுக்கு வரக்கு சில காலதாமதம் ஆகிறக்கும் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லிடலாம். பொறுமையுடன் நீங்க செயல்படும் போது உங்களுக்கு அதிக நன்மைகள் கண்டிப்பாகவே காலகட்டம் கிடைச்சிக்கிட்டு வரும். மற்றவங்களுக்கு ஜாமீன் போன்ற விஷயங்களை நீங்க ஈடுபடாம இருக்கிறது உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும் சொல்லலாம். இல்லைன்னா அது சார்ந்த விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனைகள் உருவாக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. குறிப்பா பாத்தீங்கன்னா பணம் சார்ந்த விஷயங்கள்ல மத்தவங்க கிட்ட நீங்க குடுக்கல் வாங்கல் வச்சுக்காம இருக்கிறதும் இந்த காலகட்டம் உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கும் சொல்லலாம். இல்லைன்னா பண பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே உண்டாகும். வேலை சார்ந்த விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா நன்மைகள் இருந்தாலும் விட்டு கொடுத்து போறதே உங்களுக்கு அதிக நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும். புதிய முயற்சிகள் இந்த காலகட்டம் உங்களுக்கு நன்மைகளை அதிகமாகவே கொடுத்துக்கிட்டு வரும் சொல்லிடலாம். கடன் வாங்குறதெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த காலகட்டம் நீங்க தவிர்த்துக்கிறது உங்களுக்கு அதிக நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும். இல்லைன்னா அது மன நிம்மதியை குலைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டம் உங்களுக்கு உருவாக்கி கொடுத்துரும். புதிய வண்டிகள் வாங்குற யோகங்கள் பாத்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரங்களுக்கு நிறைய பேத்துக்கு கிடைச்சிக்கிட்டு வரும் சொல்லலாம். பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை எந்த அளவுக்கு நீங்க கவனத்துடன் செயல்படுறீங்களோ அதுக்கேற்ற முன்னேற்றத்தையும் இந்த காலகட்டம் நீங்க பார்த்துக்கிட்டு வர முடியும். சமூக வட்டாரங்கள் விரிவடையக்கூடிய வாய்ப்புகள்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய விருச்சிக ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாகவே கிடைச்சிக்கிட்டு வரும் சொல்லலாம். உங்களுடைய செயலுக்கு ஏற்ற பாராட்டுகள் நிச்சயமாகவே இந்த காலகட்டம் உருவாகக்கூடும் சொல்லலாம். சில விருச்சிக ராசிக்காரங்களுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா பழைய பிரச்சனை மீண்டும் எழுவதற்கு நிறைய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே உருவாகக்கூடும். ஸோ நீங்க எந்த ஒரு செயலை எடுத்தாலும் சரி அதுல நீங்க கவனத்துடன் செயல்பட்டுட்டு வரும்போது உங்களுக்கு அதிக நன்மைகள் கண்டிப்பாகவே கிடைச்சிக்கிட்டு வரும். அதே போல குரு பெயர்ச்சிக்கு பிறகு பாத்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரங்களுக்கு சின்ன சின்ன இடையூறுகள் கண்டிப்பாகவே வரக்கூடும் சொல்லலாம். 12ஆம் இடத்துல குரு பார்வையினாலையும் 8ஆம் வீட்டுல குரு பகவான் பெயர்ச்சி காரணத்தினாலையும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பாத்தீங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் கண்டிப்பாகவே உருவாகி அதுக்கு பிறகு உங்களுக்கு தீர்வு காணப்படும். அதே போல விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா சில பேத்துக்கெல்லாம் திடீர் செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே உருவாகக்கூடும் சொல்லிடலாம். சில விருச்சிக ராசிக்காரங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா தொழில் சார்ந்த விஷயங்கள், வேலை சார்ந்த விஷயங்கள்லையும் இடமாற்றங்கள் அமையக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே உண்டாகும். பொதுவாகவே இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு பாத்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அதிக நன்மைகள் கண்டிப்பாகவே இருக்கும் சொல்லலாம். இருந்தாலும் பொறுமையுடன் நீங்க செயல்பட்டுட்டு வரும்போது அதுக்கேற்ற நன்மைகளை நீங்க கண்டிப்பாகவே காண முடியும். குறிப்பா பாத்தீங்கன்னா அக்டோபர் மாதத்துக்கு பிறகு உங்க வீட்டுல பாத்தீங்கன்னா உங்களோட வாழ்க்கையில பாத்தீங்கன்னா நிறைய முன்னேற்றங்களும் நிறைய மாற்றங்களும் நீங்க கண்டிப்பாகவே காண முடியும் சொல்லிடலாம். சுபகாரியங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா அக்டோபர் மாதத்துக்கு பிறகு கண்டிப்பாகவே உங்க வாழ்க்கையில நடைபெறும். புதிய உச்சம் அடையக்கூடிய வாய்ப்புகளும் பாத்தீங்கன்னா அக்டோபர் மாதத்துக்கு பிறகு விருச்சிக ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாகவே கிடைக்கக்கூடும் சொல்லிடலாம். நன்றி. இப்போ நான் சொன்ன அனைத்து பலனுமே பாத்தீங்கன்னா பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில சில பலன்கள் மாறுபட்டு நடக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் பாத்தீங்கன்னா நான் சொல்ற மாதிரியே உங்க வாழ்க்கையில நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் மற்றும் ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.